Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
டிஎம்கேவோட அலையன்ஸ் வந்து இன்டாக்டா
தவெக தலைவர் தவெக தலைவர் Vijay வந்து இன்னைக்கு பரப்புரை ஆரம்பிக்கிறாரு. இந்நிலையில கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று நிபந்தனைகளை தமிழக அரசு நியமிச்சிருக்கு. ஒரு எதிர்கட்சிக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு கெடுபிடி இல்லாம தவெக தலைவர் விஜய்க்கு இந்த அளவுக்கு கெடுபிடி காரணம் அதை கண்டு பயப்படுத்தா திமுக அரசு?
இல்ல, பயம்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் நாங்களும் கடந்து வந்தவங்க தான். இருபது ஆண்டு காலத்துக்கு முன் நம்ம கேப்டன் முதல் முதல் கட்சி ஆரம்பித்த போது என்ன இருந்ததோ அதுதான் நான் இப்ப விஜய்கிட்ட பாக்குறேன். நீ மேபி மீ உங்களுக்கு புதுசா இருக்கலாம். நான் வந்து தலைவர் கூடிய நாங்கெல்லாம் வாழ்ந்திருக்கோம். விஜயும் நாங்க சின்ன பிறந்து பார்த்துருக்குறோம். கேப்டன் ஆரம்பிச்ச அந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் இருபது ஆண்டு காலம் நாங்கள் எத்தனையோ சவால்கள், எத்தனையோ விதமான இடை இடையூறுகள் எல்லாம் கடந்து தாங்க நாங்க இன்னைக்கு இந்த இருபத்தி ஓராவது ஆண்டுல எடு அடியெடுத்து வைக்கிறோம். இப்போ காவல்துறை வந்து வெறுமனே இந்த தடை போடுறாங்க பொத்தாம் பொதுவா நம்ம சொல்லிட முடியாது. நாளைக்கு ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்தா அவங்க யார் பதில் சொல்லுவாங்க? அதனால பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. அதனால வந்து நம்ம வந்து அப்படியே ஒரே ஒரு கண்ணோட்டத்துல அவங்க வந்து தடை பண்றாங்கன்றது இல்லாம அப்படி கிடையாது.
அவர் வந்து சொல்லும் போது
அவங்க வந்து இந்த குறிப்பிட்ட டைம்குள்ள இங்கெல்லாம் முடிக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பட் அந்த கூட்டத்துக்கு அது சாத்தியம் இல்லை. பாப்போம், இப்பதான் வந்திருக்காரு, நான் டிவியில பார்த்துட்டு தான் வந்தேன். இன்னும் ஸ்பீச் ஆரம்பிக்கல. எப்படி இன்னைக்கு ஃபுல் டே போகுதுன்றதை நான் பார்த்துட்டு அப்புறம் சொல்றேன்.
இல்ல, அவர் நேற்று அறிக்கை கொடுக்கும்போது தமிழ்நாட்டுல உள்ள எந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இல்லாத நெருக்கடி எனக்கு கொடுத்துருக்காங்க, திமுக வந்து என்னை கண்டு பயப்படுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு
ம் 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 ம்
இல்ல, பல்வேறு அரசு கட்சியாருன்னு சொல்றாங்க.
அறிக்கை ஒன்று கொடுக்குறாரு கொடுக்குறாரு Vijay
யார் சொல்லியிருக்காங்க இது?
இது Vijay சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு, நேற்று சொல்லி அறிக்கை கொடுத்துருக்காரு.
எப்ப நேற்று சொன்னாரா? ம்
அது வந்து எந்த அரசியல் கட்சிகளுக்கும் இல்லாத நெருக்கடியை வந்து எனக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை நம்ம எப்படி
இல்ல, அது அவர் சொன்ன கருத்துக்கு நீங்க அவர்கிட்ட தான் பதில் சொல்லணும். இப்ப நான் தெளிவா உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல.
இல்ல, நீங்க வந்து இருபது வருஷமா டிராவல் பண்ணிருக்கீங்க, பொலிட்டிக்கல் ரீதியா இருபது வருஷமா டிராவல் பண்ணிருக்கீங்க.
ஆமா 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 ஆமாங்க.
அப்படிங்கிற பட்சத்துல அவருடைய கருத்துங்கிறது நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க?
ம் இல்ல இல்ல, அவர் கருத்துக்கு நான் பதில் சொல்ல முடியாதுங்க. நாங்க கேப்டன் கூடயே வாழ்ந்தவங்க. கேப்டனுக்கு எப்படியெல்லாம் இடையூறுகள் கொடுத்தார்கள் என்பது எங்களுக்கு நல்லா தெரியும். அதையெல்லாம் தாண்டி வர்றதாங்க அரசியல். நம்மளுக்கு இடையூறே இருக்காது, எந்த ப்ராப்ளம் இல்லாம அப்படியே போய் அடைஞ்சிட முடியுமா ஒரு இடத்த? அப்படி கிடையாது. ஒரு சின்ன ஒரு விஷயம்னாலும் நம்ம ஒரு சேலஞ்ச் சந்திக்காம ஒரு வெற்றி யாருமே பெற முடியாது. கண்டிப்பாக பல்வேறு விதமான இடையூறுகள், சவால்கள் எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி வருவதுதான் அரசியல். அதுல இருந்து வந்து வெற்றி பெறுவதுதான் மக்கள் ஆட்சி.
நீங்க வந்து கட்சி தொடங்கும் போது தேமுதிக.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.